வணக்கம், நான் உங்கள் பிளாக் செஃப் சையத். தினமொரு சமையல் குறிப்பு நிகழ்ச்சி. நமது வீடியோவை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைய சமையல் குறிப்பு நிகழ்ச்சியை காணலாம். இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி துல்லியமான அளவுகளோடு உங்களுக்கு சொல்ல போகிறேன். கடைசி வரை வீடியோ முழுசாக பாருங்கள். வான்கோழி கறி மிளகு வறுவல். மிளகு வறுவல் செய்வதற்கு தேவையான பொருட்களை காணலாம். வான்கோழி இறைச்சி கால் கிலோ, பெரிய வெங்காயம் இரண்டு, தக்காளி ரெண்டு, இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஆறு ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை மூணு, ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு, பிரியாணி இலை ஒன்று, சோம்பு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிள்ளை ஒரு கொத்து. அடுத்து நம்ம எப்படி செய்கிறோன்னு செய்முறையை பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி நீளவாக்கில் நறுக்கி கொள்ளவும். இறைச்சியை சுத்தம் செய்து அதனுடன் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பிரட்டி முப்பது நிமிடங்கள் ஊற வைக்கவும். பிறகு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, கருவேப்பிள்ளை, பிரியாணி இலை சேர்த்து தாளிக்கவும். பின்பு நறுக்கிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கவும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மற்றும் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கவும். வதங்கியதும் அதில் மல்லித்தூள் சேர்த்து வதக்கி நல்லா வதக்கியவுடன் தண்ணீர் கொஞ்சம் சேர்த்து கொதிக்க விடவும். கொதி வந்தவுடன் ஊற வச்ச வான்கோழி இறைச்சியை சேர்த்து பத்து நிமிடம் மிதமான தீயில் வேக வைக்க வேண்டும். கறி நல்லா வெந்ததும் அதில் மிளகுத்தூள், எலுமிச்சை சாறு சேர்த்து பிரட்டி கொத்தமல்லி தூவி இறக்கவும். இப்போது சுவையான மிளகு வான்கோழி வறுவல் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.